அதிமுக அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் பதவிகள்ல இருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் ஆதரவு கரத்தோட இருந்த முக்கியமான மூன்று முன்னாள் அமைச்சர்கள் இப்ப செங்கோட்டையன் தரப்புக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்குது. எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் என்ன சொன்னார்னா, அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்கணும், ஓபிஎஸ், ttv dinakaran, sasikala உள்ளிட்ட பலரும் பாத்தீங்கன்னா அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க, பலரும் வந்து வெளியேறி இருக்காங்க. இவங்களை எல்லாம் மீண்டும் வந்து அதிமுகவுல கொண்டு வந்து கட்சியை வந்து வலுப்படுத்தணும். வலுப்படுத்தினாதான் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி அதிமுக மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பும். இந்த மாதிரி கட்சி வந்து பிளவுபட்டு கடந்துச்சுன்னா மீண்டும் அதிமுக வெற்றி பெறுவது சாத்தியம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இது தொடர்பா வந்து நாங்க ஒரு ஆறு பேரு வந்து போயிட்டு ஏற்கனவே வந்து பேசணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அது தொடர்பா எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அவர் சொன்ன விஷயங்களை காது கொடுத்தே வாங்கல. அதனால இனிமே அதிமுக வந்து பிரிந்து கிடக்கிறத ஏற்க முடியாது. அதனால மீண்டும் அதிமுக ஒன்றிணைக்கிற வேலையை எடப்பாடி பழனிசாமி இன்னும் பத்து நாட்களுக்குள்ள தொடங்கணும். இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையை நான் எடுப்பேன், நானே வந்து ஒன்றிணைக்கிற வேலையை தொடங்குவேன் அப்படிங்கிற மாதிரி பத்து நாட்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் வந்து கெடு விதிச்சாரு. இதுக்கு வந்து அதிமுகவுல பல்வேறு தரப்பினர் ஆதரவும் தெரிவிச்சாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. குறிப்பா செங்கோட்டையன் வந்து இந்த செய்தியாளர்களை சந்தித்த போது எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் ஓட சொந்த மாவட்டமான தேனியில பாத்தீங்கன்னா பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தாரு. அப்ப இது தொடர்பான குற்றச்சாட்டுகள், செங்கோட்டையன் குற்றச்சாட்டுகள், அவர் வைத்த கோரிக்கைகள் தொடர்பா எடப்பாடி பழனிசாமி ஏதாவது பதில் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அவர் எது சம்பந்தமா எதுவுமே பேசல. ஆனா திடீர்னு திண்டுக்கல் வந்த எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருன்னா, முக்கியமான அதிமுகவுல இருக்கக்கூடிய முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் பலரையும் வர வச்சு வந்து ஆலோசனை படுத்தினாரு. ஆனா இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து முக்கியமான சில அமைச்சர்கள் வராத நிலையில இதுல பாத்தீங்கன்னா Natham Viswanathan, Dindigul Srinivasan, C Vijayabaskar, O S Manian, R B Udhayakumar, K P Munusamy உள்ளிட்டவங்க நிறைய பேர் வந்து பங்கேற்றாங்க. ஆனா ஆர் பி உதயகுமாரோட சொந்த மாவட்டமான மதுரையில இருக்கக்கூடிய இன்னொரு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்துல பங்கேற்கல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து ஒரு ஆறு பேரை வந்து நாங்க சந்திச்சு எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொன்னாரு. அதுல ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடத்தின இந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்றாங்க. அதாவது நத்தம் விஸ்வநாதனும் இன்னொரு ஆர் பி உதயகுமார் உள்ளிட்டவங்க எல்லாம் வந்து இந்த கூட்டத்துல வந்து பங்கேற்று எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவுக்கு நாங்க கட்டுப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா செங்கோட்டையன் சொன்ன எஞ்சிய மூன்று முன்னாள் அமைச்சர்கள் வந்து இதை பத்தி எதுவுமே வாய் திறக்கல. குறிப்பா பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் நெருக்கமா இருக்கக்கூடிய சி வி சண்முகம் இதை பத்தி எதுவுமே வாய் திறக்காம இப்போ வரைக்கும் சொல்லாம இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் வலது இடதுகரமா இருந்த எஸ் பி வேலுமணி, தங்கமணி இரண்டு பேர்கள்ல ஒரு மணியான தங்கமணி பாத்தீங்கன்னா இது சம்பந்தமா எதுவுமே வாய் திறக்கல இப்போ வரைக்கும். அவர் வந்து ஏற்கனவே வந்து செங்கோட்டையன் மாதிரியே எடப்பாடி பழனிசாமி மேல அவரும் ஒரு அதிருப்தியில இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் ஆதரவு கரத்தோட இருந்த கே பி அன்பழகனும் பாத்தீங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டத்துல க கலந்துக்கல. அதாவது செங்கோட்டையன் சொன்ன அந்த மூன்று பேருமே செங்கோட்டையன் சொன்னது உண்மை அப்படிங்கிறத இல்ல பொய் அப்படின்னா எதுவுமே சொல்லாம இது வரைக்கும் மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து sasikala, T T Dinakaran, O P S உள்ளிட்டவங்க மீண்டும் கட்சியில சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பேசினாலும் அது தொடர்பா வந்து எடப்பாடி பழனிசாமி எந்த நடவடிக்கை எடுக்காம இது சம்பந்தமா என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பல்வேறு காரணங்களால தங்கமணி பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமியில ஒரு அதிர்ச்சியோட தான் இருக்கிறாரு. ஆகிய இப்ப சரி இவரை தான் அதிருப்தியில இருக்கிறாரு. C V Shanmugam, K P Anbazhagan எல்லாம் எந்த ஒரு அதிருப்தியில இல்லை. இவங்க வந்து செங்கோட்டையன் தரப்புக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலாம், இல்ல செங்கோட்டையன் சொல்றது தவறு அப்படின்னு சொல்லலாம், இல்ல உண்மைன்னு சொல்லலாம், எதுவுமே சொல்லாம இருக்காங்களே அப்படின்னு விசாரிச்சா இப்ப இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா sasikala ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமா தான் வந்து அந்த இவங்க மூணு பேருமே வந்து வாய் திறக்காம இருக்கிறாங்க. செங்கோட்டையன் சொன்ன கருத்து சரிதான் அப்படிங்கறத ஏத்துக்கிட்டு இவங்க வாய் திறக்காம இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்கள்ல இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா sasikala தரப்பை சந்திச்சு அது தொடர்பா ஆலோசனை நடத்த இருக்கிறதா சொல்லப்படுது. அதற்கு முன்னதாக செங்கோட்டையனை வந்து இவங்க சந்திக்க போறதா சொல்லப்படுது. ஏற்கனவே வந்து செங்கோட்டையன் தரப்புக்கு எதிராக வந்து சில அவன் பேர் பாத்தீங்கன்னா போஸ்டர் அடிக்கிறது, பேனர் வைக்கிறது அப்படின்னு இருந்தாலும் செங்கோட்டையனுக்கு ஆதரவா பல்வேறு தரப்பினரும் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ராஜினாமா செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்காங்க. செங்கோட்டையனை வந்து கட்சி பதவியில இருந்து நீக்கின எடப்பாடி பழனிசாமி அவரோட ஆதரவாளர்கள் பலரோட கட்சி பதவிகளையும் என்ன பண்ணாரு, பறிச்சாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எங்களுக்கும் கட்சி பதவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனோட ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்டவர் பாத்தீங்கன்னா தலைமைக்கு வந்து ராஜினாமா கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்னாள் அதிமுக எம்பிஆர் சத்யபாமா அவங்களும் தன்னோட ராஜினாமா கடிதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது செங்கோட்டையன் வந்து இந்த அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்த அன்னைக்கு அவரை பக்கத்திலேயே அமர்ந்திருந்தாங்க அந்த சத்யபாமா எம்பி. அவங்களும் இப்ப பாத்தீங்கன்னா வந்து கட்சி பதவி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாத்தீங்கன்னா அந்த பதவியை வந்து ராஜினாமா செய்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ராஜினாமா கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. இப்படி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு எதிராகவும் செங்கோட்டையன் தரப்புக்கு ஆதரவாகவும் அணி சேருவது பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா அமித்ஷா பாத்தீங்கன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா பாஜக தரப்பு அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட பல முறை கோரிக்கை விடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, இல்ல அதிமுகவில் அவங்கள மீண்டும் வந்து ஒன்றிணைக்கிறது வந்து சரியா இருக்காது, இப்ப இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே எனக்கு ஆதரவா இருக்காங்க, அதனால இந்த நேரத்துல வந்து சசிகலாவையோ டி டி தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ வந்து மீண்டும் கட்சிக்குள்ள கொண்டு வந்தா குழப்பம் ஏற்படும், அதனால அது சம்பந்தமா பேசாதீங்க அப்படின்னு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பாஜக தரப்பு கிட்ட வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்ப மீண்டும் ஒரு கட்சிக்குள்ள ஒரு கலகம் பிடிச்சிருப்பது, அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முக்கியமான நிர்வாகிகள் பலரும் திரும்பி இருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. அதனால வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் வந்து இந்த போர்க்குரல் வந்து அதிகமா ஒலிக்கும், கலகங்கள் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்ல போறதுனால இந்த கோதாவுல வந்து பாத்தீங்கன்னா பாஜக விரைவில் குதிச்சு அதிமுக ஒன்றிணைக்க வேலையை வந்து ஈடுபடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதைத்தான் ஓபிஎஸ் தரப்பு, ttv dinakaran தரப்பும் தொடர்ச்சியா வந்து பாஜக தலைமைக்கு வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. இதன் நீட்சியா என்ன பண்ணாங்க, பாஜக விரைவில் வந்து இந்த ஒன்றிணைக்கிற வேலையை வந்து ஈடுபடுவாங்கன்னு சொல்லப்படுது. அதற்கு முன்னதாக இந்த sasikala தரப்பு எல்லாரையும் சந்திச்சு, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலை கொண்ட முக்கியமான அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் எல்லாரையும் சந்திச்சு ஒரு அணியா திரட்டுறதுக்கான வேலையை தொடங்க இருக்கிறதா சொல்லப்படுது. இது பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுத்திருக்குது. இதுக்கு இடையில வந்து பாஜகவும் இந்த அதிமுக ஒருங்கிணைக்கிற வேலையை வந்து விரைவில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கறது ஆலோசனை மேற்கொண்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால எடப்பாடி பழனிசாமி அடுத்து என்ன செய்வார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.